ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து அமலாக்கா வீட்டில் இருக்கோம். அதுவும் அமலாக்கா வீட்டில் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா அமலாக்கா வந்து கெழுவத்தில் வீடு கட்டிட்டு இருக்காங்க. இப்போ வாடகை வீடை வந்து காலி பண்ண போகிறாங்க. அதுக்காக நானும் அனிதாக்காவும் வந்து ஒரு ஹெல்ப்பராக வந்துருக்குறோம் நாங்கள் வேலை பார்க்கறதுக்கு. இன்னைக்கு என்ன வேலை பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த பீரோல உள்ள ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சு பேக் பண்ணி வச்சிடலாம் தான். ஆனால் அமலாக்கா பார்த்தீங்கன்னா கெழுவத்தூர் போயிட்டாங்க. அங்கே வந்து பெயிண்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால அங்கே போயிட்டாங்க. நானும் அனிதாக்காவும் மட்டும் இன்னைக்கு இருந்து சின்ன சின்ன சில்லற வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ புடவை மடிச்சிட்டு இருக்கேன். பாப்பாட்ட பார்த்தீங்கன்னா தண்ணி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதுக்காக தண்ணி பிடிக்கிறதுக்காக போயிருக்காங்க. நேரம் நினச்சி தொப்ப தொப்பையாக தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க. நேரம் போய் பாருங்களேன் பாப்பா எப்படி நினச்சி நிற்கிதுன்னு.
நிலா, அழகு எங்கடா காணும்? ஏம்மா நீ இங்கே பாரு. நிலா இங்கே பாரு, இங்கே என்ன பாரு, அத்தை பாரு, இங்கே பாரு. Sound sound sound.
இப்போ வேணுங்கிற வேணுங்கிற ட்ரெஸ்ஸை வச்சுட்டு வேண்டாங்கிறத தூக்கி போட்டுறணும்.
ஆமாம், இந்த அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேண்ட்டு
பாப்பா பே ட்ரெஸ்ஸுக்கு. ம்
கண்டுபிடிச்சாச்சுல.
ம் கொடுங்க. ஓகே, நான் கூட நினச்சேன் என்னடா இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேண்ட் இல்லைன்னு.
அதான் ஓப்பன் டாப் இருக்குல்ல, ஓப்பன் இருக்குல்ல, அதனால பேண்ட் இருக்கும்.
ம் ம்
ஆ, ஆனால் நம்ம அப்போ யோசிக்கணும்.
இங்கே இங்கே பாருங்க எவ்வளோ ட்ரெஸ்ஸு கீழே கிடக்குன்னு பாருங்க. இதெல்லாம் நாங்கள் இப்போ மடித்து எல்லாம் பேக் பண்ணணும். அமுலுமா பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க இவங்க. நாங்கள் வேலை பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். இவங்க வந்து எங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் களைச்சி போட்டுக்கிட்டு இருக்கிறத பாருங்க.
இதெல்லாம் சாமிக்குள்ளது.
அதெல்லாம் சாமிக்குள்ளதா? சரி இல்லை எடுங்க பார்ப்போம். ஓரளவுக்கு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போவோம். இப்போ வந்து இந்த பீரோவில் உள்ள ட்ரெஸ் எல்லாம் நாங்கள் வந்து மடித்து பேக் பண்ணணும் அட்டை பாக்ஸில். இதுதான் இன்னைக்கு எங்களுக்கு அமலாக்கா கொடுத்துட்டு போன ஒர்க்கு. அமுலுமா செல்லம்மா, ஓ
இது சென்ட் இருக்கு. இது எக்ஸ்பைரி டேட்டா முடிஞ்சிருச்சான்னு பாரு.
அது பாருங்க, அப்படியே அந்த ஓரத்தில் இருக்கும் ஒயிட்ல எழுதியிருக்கா.
இல்லை முடிஞ்சிருச்சு பிரியா.
முடிஞ்சிட்டா?
ஆனா பிள்ளைங்களை எது வாங்கினாலும் ஐஸ்கிரீம் வாங்கினா
அதான் இப்போ செண்டு வாங்கி கொடுத்தாங்களா, காலி ஆயிடுச்சாமல.
நேமா நேத்தி ஏதோ வாங்கினாலும் இம்மா இது டேட்டா பாருமா, அப்பதான் நான் சொன்னால வார்த்தையால பிள்ளைங்க டேட்டா பாக்குங்க.
ஆ பார்த்த பார்த்த நல்லதுதான் அது. ம்
நானே பால் பாக்கெட் பத்து ரூபா பால் பாக்கெட் வாங்கினா கூட நான் செக் பண்ணுவேன்.
இங்க பாரும்ல அம்லே அம்லுமா, எங்கடா உங்க அத்தை போட்டோ இருந்துச்சு? எங்கடா அதுல எங்க காணோம்?
வெறும் அட்டை பாக்ஸா இருக்கும்.
யாருடா அது? நீனா? ஓ குட்டி அமலாவா? நான்
அதுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மேலே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே சட்டை இருக்கு, என்ன பண்ணுறது?
இங்க நிறைய
நம்ம நீங்க எடுத்து கொடுக்குறீங்கன்னு கேட்டாலும் கேட்பாங்க.
நிறைய திங்ஸை விட ட்ரெஸ்ஸு தான் நிறைய இருக்கு இங்க. போடுற கண்ணாடி போடுங்க போடுங்க கண்ணாடியை போடுங்க. ஏ சூப்பராக போடுங்க கண்ணாடி. சரி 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 சரிடியே பவுனு அம்மா ஒன்று எடுக்கலை. வேலையை பார்க்கவா? சரி நான் வேலையை பார்க்குறேன். இந்த உங்கள் அத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க பாரு வேலையை. ம்
என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல, தலையை சுத்துது.
எல்லாம் களைச்சி போட்டதா மிச்சம் இன்னும் ஒரு வேலை பார்க்கல இங்கே இருக்கு.
சரியா, நான் செல்லை வச்சதுதானோ, அதனால உன் பொண்ணு என்னைய செல்லையே பார்க்குது.
ம் நம்ம செல்லு அவங்க வச்சிருக்காங்களா பத்து? ஐயே ஐயே எடுத்துட்டு போக போறாங்க நம்ம வீட்டு செல்லு. பட்டு புடவை எடுத்துக்கலாமா?
ஆ ஆ ஆ இந்த புடவை ஏதுன்னு சொல்லு.
இது என்ன ஞாபகமா?
ஆமாம், உன் கல்யாணத்துக்கு எல்லாம் ஒரு ஒரு புடவை எடுத்துக்கிட்டோம்ல. அம்மா அமலா மட்டும் மூணு புடவை எடுத்துக்கிட்டா.
ஆமா. ஓ அதுல இது ஒண்ணா?
இது ஒன்று புடவை இல்லை புடவை இல்லைன்னு தட்டுக்கிட்டு இருப்பா. அதெல்லாம் சுருட்டி சுருட்டி வச்சுக்கிட்டு கட்டுறப்ப இவ்வளோ புடவை.
பொண்ணு வீட்டு புடவை ஒரு பத்து புடவை வந்துச்சுன்னு வச்சுங்களேன், பத்துல ஏதாவது ஒண்ணு கட்டிதான் ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும்.
ஆ
ஒரு ஐம்பது புடவை வந்துச்சுன்னு வச்சுக்க, ஐம்பது புடவையில புடவையே இல்லை, எதை கட்டுறதுன்னே தெரியலன்னு ஒரு சிந்தனை வந்துடும்.
அது உண்மைதான். அது இல்லாமா அது ஏதுன்னு தெரியுமா? இந்த புடவை பச்சை புழுதுக்குடி எங்கள் பெரியம்மா வீட்டில் எனக்கு மூணு கிராம் செஞ்சதுக்கு அதை எடுத்து கொடுத்தாங்க.
ம் கொட்டி கிளியர் பண்ணிருக்காரு. ஏமா
என்ன பண்ணுற நீ?
அவங்களும் சேர்ந்து என்னோட புடவை முடிச்சிட்டு இருக்காங்க. ம் செல்லு கேட்டாச்சு. செல்லு எங்க விட்டு செல்லு கொடுங்க.
ஆஹா, இது அத்தை சொல்லுடா, அத்தை சொல்லுது.
சரி கொடுத்துருங்க கொடுத்துருங்க.
இது இந்தா, இந்த இது உனக்கு வேணுமா? இந்தா.
அப்பா செம்ம காரம்,
இது வேணுமா?
மகி எப்படி இருக்கு?
நல்ல காரம்.
வாயை திறந்து சொல்லுங்க. நல்லா இருக்கா?
இந்தாடா.
பாரு அதுகிட்ட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நைட் வந்துட்டு எங்க அக்கா பிரியா எல்லாரும் இங்க எங்க வீட்டில் தங்கியிருக்காங்க. சரின்ட்டு இப்பதான் போயிட்டு இவங்க ஆப்பு தந்தூரி வாங்கிட்டு வந்தாங்க. அதான் எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டுட்டோம், நைட் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. ஆஹ் நம்ம ரெண்டு மூணு நாள்ல வீடும் காலி பண்ணி போக போறோமா, இவங்க எல்லாம் சரி எல்லாருமே தங்கியிருந்தாங்க. சரி நம்ம ஊருக்குலாம் போயிட்டோம்னா நைட் நேரத்து எல்லாம் வாங்கி சாப்பிட முடியாதா, சரின்னு ரொம்ப நாளா வந்து சாப்பிட்டு அதனால வாங்கிட்டு வந்தோம். நிலானி தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு தந்தூரி சாப்பிடுது. ஆனா சாப்பிட அதுக்கு பிடிக்கல, அதனால சாப்பிடல. நல்லா சாப்பிடுவோம், ஆனா இதை சாப்பிட மாட்டேதானே எடுத்து பாக்குது, சாப்பிட மாட்டேது. நல்லா இருக்கு.
இந்த வீட்டுல வந்து இனிமே நம்ம தங்குறது இனிமே லாஸ்ட் தானே இந்த வீட்டுல.
ஆமா
நம்ம அடுத்து அந்த வீட்டுக்கு.
ஆமா. எந்த ஏரியா இருந்தது?
என்ன உங்களுக்கு அனிதாக்கா?
அனிதாக்கா இப்பதான் துணி துவச்சிட்டு இருக்கு.
அவங்க வரத்துக்குள்ள இங்கே காலியாயிடும்.
ஆமா.
நல்லாக்கா?